வசிஷ்டர் ஆன்னு பார்த்துட்டு இருக்காரா. இவர் பேர் வைக்க சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எம்பெருமான அவதாரம் பண்ணியிருக்கான்னு தெரியுமானபடினாலே ஜேஷ்டன ஸ்ரீராமன் ராமன்னு பேர் வைக்கிறார். எல்லாரையும் ரமயதி சந்தோஷப்படுத்துபவன் அப்படிங்கிற ரீதியில ரமயதீதி ராமஹா, லோகத்துக்கெல்லாம் சந்தோஷத்தையே கொடுப்பவன். எம்பெருமானுடைய சத்துருக்கள் கூட எம்பெருமானுடைய குணங்களை நினைத்து சந்தோஷப்படுகிறார்கள். எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறவன் பெருமாள் ஸ்ரீராமன் அப்படின்னு பெயர் வச்சார் அவருக்கு. பரதோ நாம கைகேயம், கைகேயி குமாரனுக்கு பரதன் அப்படின்னு திருநாமத்தை வச்சார். அப்புறம் லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹா அப்படின்னு இவர் லக்ஷ்மியோட இருக்கிறபடினாலே லக்ஷ்மணன் பெயர் வச்சார். என்ன லக்ஷ்மின்னா பெருமாளோட கூடவே இருக்கிறபடினால இவருக்கு அதுதான் லக்ஷ்மி. என்னதான் லக்ஷ்மணுக்கு தனி ராஜ்யம் கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போறார். ஆனால் கூட பெருமாள் கூட இருக்காரோ இல்லையோ, அதுதானே லக்ஷ்மி. நீங்காத செல்வம் நிறைந்து இருக்கிறபடினாலே லக்ஷ்மணன் பெயர் வச்சார். சத்ருக்னன் அப்படின்னா சத்ருவை ஒழித்தவர் அப்படின்னா, நமக்கெல்லாம் சத்ரு யார் அப்படின்னா அகம்பாவம் தான் சத்ரு. சத்ருக்குன்னு கிடையவே கிடையாதாம். தாசானுதாசனாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீமத் ராமாயணத்தில் பார்த்தா தெரியும். அதனாலே அகம்பாவத்தை விட்டொழித்து பாகவத சேஷத்துவத்தோடு கூட இருக்கக்கூடியவர். பாகவதர்களுக்கு எதிராக நாம போனோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் நமக்கு சத்துரு, நம்முடைய பகவத் பக்திக்கும் அது சத்ருவாயிடும். அப்படி இல்லாமல் பாகவத சேஷத்துவத்தில் நிற்கிறபடினாலே சத்ருவை ஜெயித்தவராக அவர் இருக்கார். பால்யாத் பிரபதி சுஸ்னிக்தோ லக்ஷ்மணோ லக்ஷ்மிவர்தனஹ ராமஸ்ய லோகராமஸ்ய பிராதுர் ஜேஷ்டஸ்ய நித்யசா. சின்ன வயசுலேருந்தே இந்த லக்ஷ்மண பெருமாள் இருக்கார் இல்லையோ, அவர் ராமனோட கூடவே இருப்பார். சுஸ்னிக்தா, அப்படி ஒரு ஸ்நேகமா. ராமர் அழுதான் இவரும் அழுவார், ராமர் சிரிச்சா இவரும் சிரிப்பார். சர்வ பிரியகரஸ்தஸ்ய ராமஸ்யாபி சரீரதா லக்ஷ்மணோ லக்ஷ்மணசம்பன்னோ பகி பிராணைவாபரஹ. உண்மையில லக்ஷ்மணங்கிறவர் பெருமாளுக்கு பிராணன் மாதிரி. பிராணவாயு, எல்லாருக்கும் பிராணவாயு உள்ள இருக்கு சரீரத்துக்குள்ள. ராமருக்கு மாத்திரம் பிராணவாயு லக்ஷ்மணர்கிட்ட இருக்கான், வெளியில் வச்சிருக்காராம். அந்த அளவு உசுர். நஹி தேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமஹ மிருஷ்டமன்னௌபானீதமஸ்நாதி நஹிதம் வினாம். பெருமாளை விட்டுட்டு படுத்துக்க மாட்டார். பெருமாளுக்கு சயனம் ஆனாதான் லக்ஷ்மணனும் பெருமாளும் ஒரே ரெண்டு குழந்தையும் ஒரே தொட்டில தான் விடணுமா, தனித்தனியாக விட மாட்டாராம். தனித்தனியாக விட்டா அழ ஆரம்பிச்சிடும் இந்த குழந்தை. அதனால ராமனுடைய தொட்டிலேயே கூடவே படுத்துக்கிறார். பெருமாள் இல்லாமல் நித்ரைங்கிறது கிடையவே கிடையாதாம். என்ன காரணம்னா அவர் தானே படுக்கையே, லக்ஷ்மண பெருமாள் தானே ஆதிசேஷன். அதனால அப்படி இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் நகி நித்ராம் லபதே, தூங்க மாட்டார். காட்டுல பதினாலு வருஷ காலம் தூங்காமையே இருந்தார். ஜாகர்த்தி ஜாகரண விரதேனங்கிற பாதுகாச ஜாகரண விரதம் இருக்கார் லக்ஷ்மண பெருமாள். அந்த மாதிரியாக பெருமாளுக்கு அத்தனை வேண்டியவர். மிருஷ்டமன்னமுபானீதமஸ்நாதி நகிதம் வீணாம். ஆகாரம் சாப்பிட்றச்சு கூட ராமன் சாப்பிட்ட சேஷன் தான் சாப்பிடுவார். ஏன்னா ஆதிசேஷன்.
யதா ஹி கயமாரூடோ மிருகயாம் யாதி ராகவஹ ததைனம் பிருஷ்டதோபேதி சதனு பரிபாலயன்னு. பெருமாள் வேட்டைக்கு போனார்னா இல்லை வேற எங்கேயா போனார்னா இவரும் பின்னாடியே போவார் அப்படின்னு கையில் வில் எடுத்துன்னு பின்னாடியே போவார். பரதஸ்யாபி சத்ருக்னஹ, அதே மாதிரி தான் பரதனுக்கு சத்ருக்னன். இவர் பகவானுக்கு சேஷனா இருக்கார், அவர் பாகவதனுக்கு சேஷனா இருக்கார். லக்ஷ்மணா வரஜோஹிசா, ஏன்னு ரெண்டு பேரும் ஒன்று தானேங்கிற, லக்ஷ்மணும் சத்ருக்னும் ஒன்று தானே, ரெண்டு பேரும் சுமித்திரைக்கு பிறந்தவா தானே, ரெண்டு பேரும் ரெட்டையர்கள் தானே, ஒரே மாதிரி இருக்கா, ஒரே ஒரு வித்தியாசம். இவா ரெண்டு பேருக்கும் சேஷத்துவத்தில் வித்தியாசம் கிடையாது. யாருக்கு சேஷனா? அவர் பகவானுக்கு சேஷன், இவர் பாகவதற்கு சேஷன், அதான் வித்தியாசம். இது ரெண்டுமே நமக்கு வேணுமோ இல்லையோ, அதை காமிக்கிறார் ரெண்டு பேரும்.